வணக்கம் நண்பர்களே, நமது ஆன்மீகம் டிவைன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பணப்பற்றாக்குறை இந்த வார்த்தையை கேட்டாலே எத்தனை பேரின் மனதில் ஒரு பாரம் இறங்குகிறது. எவ்வளவுதான் உழைத்தாலும் சிலர் பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் சிலருக்கோ பணம் தானாகவே வந்து குவிகிறது. அள்ள அள்ள குறையாத செல்வத்துடன் வாழ்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? வெறும் அதிர்ஷ்டமா? இல்லை நண்பர்களே. பணம் என்பது வெறும் காகிதமோ உலோகமோ அல்ல. அது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல், பிரபஞ்சத்தின் ஒரு நீரூற்று. இந்த ஆற்றலை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி அதை வரவேற்கிறோம் என்பதை பொறுத்தே அதன் வரத்து அமையும். நம் முன்னோர்கள், நம் கலாச்சாரம் பண வரவை ஈர்க்க பல ரகசியங்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளனர். ஆன்மீக பெரியோர்கள், சித்தர்கள், மகான்கள் பல நூற்றாண்டுகளாக பேசிய இந்த ரகசியங்கள் இன்றும் நம் வாழ்வில் செல்வம் செழிக்க உதவும். அதிலும் குறிப்பாக இரவு தூங்கச் செல்லும் முன் நாம் செய்யும் சில செயல்களும் நாம் செய்ய தவறும் சில விஷயங்களும் செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியின் அருளை தீர்மானிக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? சிலர் கேட்கலாம், நாள் முழுவதும் ஓடி உழைத்துவிட்டு வந்த களைப்பில் இரவு படுக்கப் போகும் முன் இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டுமா? ஆம், கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இரவு என்பது வெறும் உறங்கும் நேரம் மட்டுமல்ல. இது நமது உடல் ஓய்வெடுக்கும் நேரம், நமது மனம் அமைதி அடையும் நேரம், நமது ஆழ்மனது பிரபஞ்சத்துடன் இணையும் ஒரு முக்கியமான தருணம். இந்த நேரத்தில் நாம் நமது வீட்டில் செய்யும் சில மாற்றங்களும் நாம் பின்பற்றும் பழக்க வழக்கங்களும் மகாலட்சுமியை உங்கள் வீட்டிற்குள் அன்புடனே அழைத்து வரும். இன்று இரவு நீங்கள் உறங்கச் செல்லும் முன் செய்ய வேண்டிய எட்டு சக்தி வாய்ந்த விஷயங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். இவை வெறும் சடங்குகள் அல்ல, ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு ஆழமான ஆன்மீக சிந்தனை ஒளிந்திருக்கிறது. இந்த ரகசியங்களை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்வில் பணமழை பொழிய தயாராகுங்கள். முழு வீடியோவையும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பண வளம் பெருகப் போவதை நீங்களே உணர்வீர்கள். இப்ப நம்ம லிஸ்ட்ல முதலாவதா பார்க்க போற விஷயம், நண்பர்களே, நமது வீட்டில் பணம் குவிய வேண்டுமென்றால் அது ஈர்க்கும் நேர்மறை ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றல் தெய்வீகமான மகாலட்சுமியின் அருளால் தான் வரும். மகாலட்சுமி இரவு நேரத்தில் தான் வீடுகளுக்கு வருகிறாள் என்பது நமது ஐதீகம். அவள் வரும்பொழுது நம் வீடு இருளில் மூழ்கியிருந்தால் அவளால் எளிதாக உள்ளே நுழைய முடியாது. இது வெறும் ஒரு சகுனம் மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் நேர்மறை ஆற்றல் எங்கு ஒளி இருக்கிறதோ அங்குதான் குவியும். இருள் என்பது எதிர்மறை ஆற்றல், மந்தமான சூழ்நிலை ஆகியவற்றின் அடையாளம். ஒரு விளக்கு என்பது இருளை நீக்கி ஒளியையும் நம்பிக்கையையும் தூய்மையையும் குறிக்கிறது. அதனால்தான் தினமும் இரவு தூங்கச் செல்லும் முன் உங்கள் வீட்டின் தலைவாசலுக்கு வெளியில் ஒரு விளக்கை ஏற்றி வையுங்கள். அது ஒரு சின்ன அகல் விளக்காக இருக்கலாம் அல்லது ஒரு மின் விளக்காக இருக்கலாம். சூரிய சக்தி விளக்குகளும் சோலார் லைட்டுகள் இப்போது கிடைக்கின்றன. இந்த விளக்கு, மகாலட்சுமியே, என் வீடு உங்களை வரவேற்க தயாராக இருக்கிறது, என் குடும்பம் உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லும் ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பு. இந்த ஒளி நேர்மறை ஆற்றலை ஈர்த்து செல்வம் உங்கள் வீட்டை நோக்கி வர வழிவகுக்கும். வீட்டிற்குள்ளும் செல்வம் தங்குவதற்கான சூழலை உருவாக்கும். உங்கள் வீடு தெய்வீக ஒளியால் நிறைந்து பண வரவுக்கு தயாராகும்.
அடுத்து நாம் இரண்டாவதா பார்க்க போறது, நண்பர்களே, நாம் நாள் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு சென்று வருகிறோம். அலுவலகம், கடைவீதி, நண்பர்கள் வீடு என பல சூழல்கள். இந்த இடங்களிலிருந்து நம்முடன் தூசும் கிருமிகளும் சில சமயங்களில் எதிர்மறை ஆற்றல்களும் நம் ஆடைகளிலும் உடலிலும் சேர்ந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை கண்டுகொள்ளாமல் அப்படியே வந்து கை கால்களை கூட சுத்தம் செய்யாமல் சாப்பிடச் செல்வதும் உறங்கச் செல்வதும் நமது உடலையும் மனதையும் ஆன்மாவையும் தூய்மையற்றதாக ஆக்குகிறது. மகாலட்சுமிக்கு தூய்மைதான் மிகவும் பிடிக்கும். அவளை நாம் வீட்டிற்குள் அழைக்க வேண்டுமானால் நாமே தூய்மையாக இருக்க வேண்டும். இரவு தூங்கும் முன் கட்டாயம் கை கால்களை நன்றாக கழுவி முகத்தை அலம்பிக் கொள்ளுங்கள். முடிந்தால் ஒரு சிறிய குளியல் எடுத்துவிட்டு படுப்பது இன்னும் சிறப்பு. குளிக்கும்போது இந்த நீரால் எனது உடல் மட்டுமின்றி எனது மனதிலும் ஆன்மாவிலும் உள்ள அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் பணத்தடைகளும் நீங்குகின்றன என்று எண்ணி குளித்தால் அதன் பலன் பன்மடங்கு பெருகும். இது உங்கள் உடலையும் மனதையும் புத்துணர்ச்சி அடையச் செய்து நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை தருவதோடு மகாலட்சுமி உங்கள் மீது அன்பையும் அருளையும் பொழிய உதவும். சுத்தமான உடல், சுத்தமான மனம், தெளிவான எண்ணங்கள், இதுவே செல்வத்தை ஈர்க்கும் முதல் படி. இப்ப நம்ம லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிறது. நண்பர்களே, நமது வாழ்வின் ஆதாரமே இறை அருள்தான். குறிப்பாக நம் குலதெய்வம் அல்லது நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வம். இவர்கள் நமது வாழ்க்கைக்கு ஒரு அறங்காவலராகவும் வழிகாட்டியாகவும் பாதுகாப்பு வளையமாகவும் இருப்பார்கள். இரவு தூங்கச் செல்லும் முன் ஒரு ஐந்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். அன்றைய நாள் முழுவதும் நடந்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். உங்களிடம் இருக்கும் பணம் பெருகவும், செல்வம் நிலைத்திருக்கவும், எந்த காலத்திலும் பணப்பற்றாக்குறை வராமல் இருக்கவும் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனையின் போது நீங்கள் பணக்காரராகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வது போல கற்பனை செய்து பாருங்கள். இந்த ஆழ்மன பிரார்த்தனை உங்கள் கோரிக்கைகளை பிரபஞ்சத்திற்கு எடுத்துச் செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். நீங்கள் தூங்கச் செல்லும் முன் உங்கள் ஆழ்மனதில் பதிக்கும் இந்த நேர்மறை எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உங்கள் கனவுகள் மூலமாக கூட உங்களுக்கு புதிய வழிகளை காட்டும். தெய்வீக சக்தி உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த நிச்சயம் துணை நிற்கும். நீங்கள் விதைக்கும் இந்த நம்பிக்கை விதையானது உங்கள் வாழ்க்கையில் அறுவடையை உருவாக்கும். அடுத்து நாம நாலாவதா பார்க்க போறது, நண்பர்களே, உங்கள் படுக்கையறைதான் நீங்கள் உங்கள் நாளின் பெரும் பகுதியை ஓய்வெடுக்கும் இடம். அது உங்கள் ஆழ்மனதுடன் தொடர்பு கொள்ளும் ஒரு புனிதமான இடம். உங்கள் படுக்கை விரிப்புகள், தலையணைகள், போர்வை போன்றவை தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். கலைந்த படுக்கை, அழுக்கான விரிப்புகள் அல்லது தேவையற்ற பொருட்கள் நிறைந்த படுக்கை அறை போன்றவை எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது உங்கள் மன அமைதியை குலைத்து நல்ல உறக்கத்தையும் தடுக்கும்.
மகாலட்சுமி குடியேற விரும்பும் இடம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அவளை நாம் வரவேற்பது போல நமது படுக்கை அறையும் நேர்த்தியாக இருக்க வேண்டும். அதனால்தான் இரவு தூங்கும் முன் உங்கள் படுக்கையை நன்றாக சீர்படுத்தி விரிப்புகளை சரி செய்து நீட்டாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். அறையில் தேவையற்ற பொருட்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு அமைதியான உறக்கத்தை தருவதோடு மகாலட்சுமி உங்கள் படுக்கை அறைக்கு வந்து அருள் பாலிக்க வழிவகுக்கும். சுத்தமான சூழலில் செல்வமும் செழிக்கும். உங்கள் மனமும் தெளிவாக இருக்கும். இப்ப நாம அஞ்சாவதா பார்க்க போற விஷயம், இது ஒரு பண்டைய கால ஆன்மீக ரகசியம். பல ஆன்மீக குருமார்கள் இதை அறிவுறுத்துகிறார்கள். இரவு தூங்கச் செல்லும் முன் ஒரு சுத்தமான குடிநீரை நிரப்பி உங்கள் படுக்கைக்கு அருகில் தலைமாட்டில் அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் வையுங்கள். இந்த தண்ணீரை காலையில் எழுந்ததும் நீங்கள் குடிக்கும் தாவரங்களுக்கு ஊற்றலாம் அல்லது வாசலில் தெளிக்கலாம். கழிவறையில் ஒருபோதும் கொட்டக்கூடாது. ஏன் இந்த நீர்? நீர் என்பது பிரபஞ்சத்தின் ஆற்றல் கடத்தி. இதற்கு எண்ணங்களை உள்வாங்கும் சக்தி உண்டு. நீங்கள் தூங்கும் முன் பணத்தை பற்றிய நேர்மறை எண்ணங்களுடன், உதாரணமாக நான் செல்வச் செழிப்புடன் வாழ்கிறேன், பணம் என்னிடம் பெருகுகிறது, எனது நிதி நிலைமை நாளுக்கு நாள் உயர்கிறது. இந்த நீரை வைக்கும்பொழுது உங்கள் ஆழ்மனதின் விருப்பங்கள் அந்த நீரில் பதிகின்றன. இரவு முழுவதும் அந்த நீர் பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி காலையில் நீங்கள் அந்த நீரை உபயோகிக்கும் போது அந்த நேர்மறை ஆற்றல் பிரபஞ்சத்தில் பரவுகிறது. இது உங்கள் பண வரவை அதிகரிக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போன்றது. இந்த நீர் உங்கள் நிதி அபிலாஷைகளை பிரபஞ்சத்திடம் கொண்டு சேர்க்கும் ஒரு பாலம். அடுத்து நாம் ஆறாவதா பார்க்க போறது, நண்பர்களே, பணம் என்பது நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதை பொறுத்தது. இன்று நீங்கள் சம்பாதித்த பணம் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதை மனதார மதித்து நன்றி சொல்லுங்கள். உங்கள் பணப்பையில் இருக்கும் பணத்தை ஒருமுறை எடுத்து பார்த்து அதன் மீது உங்கள் நன்றியுணர்வை செலுத்துங்கள். இன்று எனக்கு கிடைத்த இந்த பணத்திற்காக பிரபஞ்சத்திற்கும் மகாலட்சுமிக்கும் நன்றி. இந்த பணம் மேலும் பெருகி என் வாழ்வை வளமாக்கட்டும் என்று சொல்லுங்கள். இந்த நன்றியுணர்வு உங்களிடம் போதுமானதாக இருக்கிறது என்ற எண்ணத்தை உருவாக்கும். நீங்கள் இருப்பதற்கு நன்றி கூறும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே வழங்கும். இது ஒரு பண ஈர்ப்பு மந்திரம் போன்றது. நீங்கள் பணத்தை நேசிக்கும் போது அது உங்களை நோக்கி தானாகவே ஈர்க்கப்படும். இது வெறும் மூட நம்பிக்கை அல்ல, இது நேர்மறை உளவியல் மற்றும் பிரபஞ்ச விதிகளை அடிப்படையாக கொண்டது. நன்றியுணர்வு என்பது உங்கள் உள்ளத்தில் செல்வத்திற்கான வாசலை திறக்கும் திறவுகோல். இப்ப நம்ம லிஸ்ட்ல ஏழாவதா இருக்கிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் ரீதியான மற்றும் ஆன்மீகமான உத்தி. இரவு தூங்கச் செல்லும் முன் உங்கள் பணப்பையில் இருக்கும் பணத்தையோ, அதாவது நோட்டுகளை நேரடியாக பார்த்து அதன் தன்மையை உணர்ந்து, அல்லது உங்கள் வங்கி கணக்கின் இருப்பையோ ஒரு முறை பாருங்கள். இதை ஒரு சடங்காக இல்லாமல் பணத்தின் மீதான உங்கள் அன்பையும் அதை இன்னும் அதிகமாக பெற வேண்டும் என்ற உறுதியான நோக்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக செய்யுங்கள். குறிப்பாக சில நோட்டுகளை உங்கள் கைகளில் எடுத்து அதன் பளபளப்பை பார்த்து, என் வாழ்க்கையில் பணம் பெருகிக் கொண்டே இருக்கிறது, நான் செல்வச் செழிப்புடன் வாழ்கிறேன் என்று மனதுக்குள் சொல்லுங்கள்.
இது உங்களுக்கு ஒரு நேர்மறை ஊக்கத்தை கொடுக்கும். உங்கள் மனம் பணத்தை பற்றிய நேர்மறை எண்ணங்களுடனும் அதன் வரவு பற்றிய நம்பிக்கையுடனும் உறங்கச் செல்லும். ஆழ்மனம் தூங்கும் போதும் செயல்படும் என்பதால் காலையில் நீங்கள் எழும்பொழுது பணம் சம்பாதிப்பதற்கான புதிய யோசனைகளும் புத்துணர்ச்சியும் தீராத உத்வேகமும் உங்களை அறியாமலேயே உங்களுக்குள் உதிக்கும். பணத்தை நேசிப்பது அது உங்கள் பக்கம் வர ஒரு சக்தி வாய்ந்த காந்த அழைப்பு விடுப்பது போன்றது. இது உங்கள் ஆழ்மனதில் பணத்தை பற்றிய நேர்மறை விதைகளை விதைத்து அதை வளரச் செய்யும். கடைசியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிற எட்டாவது விஷயம். நண்பர்களே, நமது உடல் ஆரோக்கியம் போலவே பணமும் மிகவும் முக்கியம். இந்த இரண்டையும் சிறப்பாக நிர்வகிக்க சரியான தூக்கம் அவசியம். இரவு வெகுநேரம் கண் விழிப்பது உடலையும் மனதையும் சோர்வடையச் செய்யும். அது உங்கள் பணத்தை சம்பாதிக்கும் திறனையும் அதை நிர்வகிக்கும் ஆற்றலையும் குறைக்கும். குறைந்தபட்சம் ஏழு முதல் எட்டு மணி நேரம் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கம் அவசியம். முடிந்தவரை இரவு ஒன்பது முதல் பத்து மணிக்குள் உறங்கச் செல்லுங்கள். இந்த பழக்கம் காலையில் புத்துணர்ச்சியுடன் அதிகாலையிலேயே எழ உதவும். அதிகாலையில் கிடைக்கும் அமைதியான நேரத்தில் உங்கள் மனது தெளிவாகவும் கூர்மையாகவும் இருக்கும். அப்பொழுது நாளை என்ன செய்யலாம், எப்படி பணத்தை சேமிக்கலாம், புதிய வருமான வழிகளை எப்படி உருவாக்கலாம் என்பது என்று தெளிவாக திட்டமிடலாம். இந்த நேரத்தில் நாம் எடுக்கும் முடிவுகள், திட்டங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். தெளிவான சிந்தனையுடன் கூடிய திட்டமிடல் உங்கள் பண வரவை நிச்சயம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமும் மனத்தெளிவும் சேர்ந்தால்தான் பணமும் பெருகும். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் போன்றது. இதன் மீதுதான் செல்வத்தின் கோபுரம் கட்டப்படும். முடிவுரை பார்த்தீர்களா நண்பர்களே? இந்த எட்டு எளிய ஆன்மீக செயல்கள் உங்கள் இரவு நேரத்தை ஒரு பண ஈர்ப்பு நேரமாக மாற்றும். இவை உடனடியாக பணத்தை வானத்திலிருந்து விழ வைக்காது. ஆனால் உங்கள் மனநிலையை மாற்றும், பணத்தின் மீதான உங்கள் அணுகுமுறையை சீர்படுத்தும், உங்கள் ஆழ்மனதை செல்வச் செழிப்புக்கு தயார் செய்யும். அதன் மூலம் பணத்தை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகள் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் இந்த சிறு சிறு செயல்கள் காலப்போக்கில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று இரவு முதலே இந்த செயல்களை செய்யத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு மாதத்தில் உங்கள் நிதி நிலையில் நீங்கள் ஒரு வித்தியாசத்தை, ஒரு நேர்மறை மாற்றத்தை நிச்சயம் உணர்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக வாழ்வியல் ரகசியங்களுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் அனுபவங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். உங்கள் வாழ்வில் பணவளம் பெருகட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.